ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான Bangles கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான அந்த கடா டைப் Bangles தான். இந்த பேங்கிள் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டை கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. அண்ட் இந்த பேட்டர்ன்ஸ் Bangles வந்து சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குங்க. ஸோ அதுவுமே காமிச்சிடுறேன். இதில் வந்து என்னென்ன சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two four two six two eight two ten sizes வரைக்கும் அவைலபிள் இருக்குங்க. இந்த பால் வந்து இந்த பால் டைப்பில் நம்ம வந்து முகப்பு செயின் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருப்போம். சேம் பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு வரக்கூடிய அழகான Bangles அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் டைப்பில் கொடுத்துருக்கோம். நல்ல கனமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு two four two six two eight and two ten கூட அவைலபிலிட்டி இருக்குது. இதோட விலை வந்து முந்நூற்றம்பது ரூபா plus shipping charge, three fifty rupees plus shipping. ரீபாலிஷபிளுமே கூடங்க இது. Three fifty rupees plus shipping, six months guarantee. முந்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Three fifty rupees plus shipping. சூப்பராக இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய பேட்டர்ன்ஸ் அண்ட் ஸ்டோன் வச்ச Bangles எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாமே நான் ஒன் பை ஒன் டிஸ்பிளே பண்ணுறேன். அண்ட் அடுத்துமே இன்னொரு பேட்டர்ன்ஸ், இதுவுமே சூப்பராக இருக்குது. கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இதுவுமே வந்து ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ரீபாலிஷிங்கும் இருக்குது. உங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் கேரண்டியுமே வருது. இந்த மாதிரி பால் டைப் பால் வந்து உங்களுக்கு ரொட்டேட் டைப்பில் தான் இருக்கும். ஸோ ஃபினிஷிங் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும். இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two four two six two eight two ten எல்லா சைஸஸுமே அவைலபிலிட்டி இருக்குது. Three fifty rupees plus shipping charge, முந்நூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ். முந்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பராக இருக்குது. கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இதே மாதிரி பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வச்சதுமே அவைலபிலிட்டி இருக்குது. அதுவுமே நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து ரீட்டெயிலில் உங்களுக்கு சிங்கிள் பீஸ்க்கான ப்ரைஸஸ். ஹோல்சேலில் வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது வந்து மினிமம் வந்து உங்களுக்கு ஒரு டசன் அந்த மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் வரும். சேல்ஸ்க்கு வீட்டில் இருந்து சேல்ஸ் பண்ணுறவங்க கூட இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிசைன் நம்ம இப்போ பார்க்கலாம்.
அடுத்துமே வந்து பார்த்திங்கன்னா பியூட்டிஃபுல் Bangles. இது வந்து உங்களுக்கு பால்ஸ் வச்ச மாதிரி, லைக் ஸ்டோன் வச்ச மாதிரி டைப்பு. ரெண்டு பைப்பிங் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இன்னொன்றுல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ரெண்டுமே சேம் ப்ரைஸஸ். இது வந்து உங்களுக்கு ஃபுல் பால் வருது, ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில். ஸோ ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. நமக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒர்க்ஸ் ஃபினிஷிங் வந்து கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி ஃபினிஷிங் வந்து செம்மையாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. ஃபுல் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் ரோலிங் டைப்பில் வரும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ரோலிங் டைப்பில் full white colour stones work. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. Two four two six two eight two ten sizes வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்குது. Six fifty rupees plus shipping charge, அறுநூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வருது. ஸோ ரொட்டேஷ்னல் டைப் தான் உங்களுக்கு வரும். ஃபுல் ஸ்டோனு இந்த மாதிரி உங்களுக்கு முறுக்கல் டைப்பில் இருக்குது பேங்கிள். அறுநூற்றம்பது ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா. ஸோ இது வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் இன்னொரு பேட்டர்ன்ஸுமே இருக்குது. அதுவுமே உங்களுக்கு சேம் ப்ரைஸ் வரும், six fifty rupees plus shipping charge. இந்த பேட்டர்ன்ஸுமே இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. Six five zero plus shipping. Size மட்டும் கம்பல்சரி மென்ஷன் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சைஸ் வந்து mandatory. Two four two six two eight and two ten. And இது வந்து அட்ஜஸ்டபிள் இல்லை. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து சைஸ் வந்து கம்பல்சரி. ஆல் சைஸஸ் வந்து கரண்ட்லி அவைலபிள். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. சேம் பேட்டர்ன்ஸில் நான் பேங்கிள் வேர் பண்ணியிருக்கேன். ரெகுலராக வேர் பண்ணிகிட்ருக்கேன். ஒன்றுமே ஆகலை. சூப்பராக இருக்குது. கோல்டோட லுக் அப்படியே உங்களுக்கு தெரியும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதே நம்ம அடுத்த டிசைன்ஸ் பார்க்கலாம் இப்போது. அடுத்துமே வந்து ஒரு பியூட்டிஃபுல் Bangles. நம்ம இந்த கலெக்ஷன்ஸில் கிட்ஸ் Bangles நிறைய போஸ்ட் பண்ணியிருந்தோம். நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ ஃபர்தர் நான் உங்களுக்கு வந்து கிட்ஸோட கலெக்ஷன்ஸ் வரும்போது கண்டிப்பாக அப்டேட்ஸ் கொடுக்குறேன். ஸோ இதுவுமே செம்மையாக இருக்குது. ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ் வந்து செமி பாலில் வருது. பட் டபுள் லேயரில் வருது உங்களுக்கு. Full white stones semi ball and double லேயரில் வரக்கூடிய பியூட்டிஃபுல் Bangles கலெக்ஷன்ஸ் இது. சேம் லுக் லைக் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வரும் உங்களுக்கு. ஸோ சூப்பர் ஃபினிஷிங் அண்ட் சூப்பரான குவாலிட்டி கூட. Six fifty rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அறநூற்றி எண்பது plus shipping, six fifty plus shipping charge. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. செமி பாலில் வரும். பட் லை லைன் வந்து உங்களுக்கு டபுள் லைன் டபுள் லைனில் வரும். சூப்பராக இருக்குது. இது கூட கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம், நீங்கள் ஆஃபீஸ் வேர் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு சைஸ் வந்து கம்பல்சரி மென்ஷன் பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.